உறவுகளுக்கு வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூன்று நாள் சட்டப்பயிற்சி வகுப்பு நம்ம ஜெஸ்ஸியில் நடத்தினோம். அதில் ரெண்டாவது நாள் பயிற்சி வகுப்புல அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் வந்து நிலம் தொடர்பான பல தகவல்களை நம்முடைய உறவுகளுக்கு ரொம்ப அற்புதமாக நடத்துனாங்க. ஸோ அந்த நிகழ்வில் வருகிற பதினெட்டாம் தேதி சென்னையில் வந்து அண்ணன் வந்து ஒரு நிகழ்வு வச்சுருக்காங்க. அதனால அந்த நிகழ்வு குறித்து அண்ணனே சொல்லி அவங்க எல்லாரும் இன்வைட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட கேட்டுக்கிட்டேன். ஸோ அதன் அடிப்படையில் அண்ணன் ஸோ அந்த நிகழ்ச்சி எதற்காக, அங்கே என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அண்ணனே சொல்லுவாங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படின்ட்டு தொடர் வரிசை புத்தகங்களா ஒரு இது வரைக்கும் அஞ்சு புத்தகம் எழுதியிருக்கேன். அதுல பாகம் ஒண்ணு, பாகம் ரெண்டு நில சிக்கல்களை பத்தி பொதுவா ஒரு சாமானியர்களுக்கு தெரிய வேண்டியதை நம்ம எழுதி ஏற்கனவே இருக்கோம். அது நம்ம Common Man சேனல்லேயே நிறைய வாட்டி நீங்க ரிவ்யூ போட்டிருந்தீங்க. அதே போல மூணு வந்து அகராதி, நிலம் சம்பந்தப்பட்ட அகராதி போட்டிருந்தோம், அதுவும் ரிவ்யூ போட்டிருந்தாங்க. நாலாவது வந்து வருவாய்த்துறை சம்பந்தமா மானிய கோரிக்கைகள் சட்டசபையில, அதாவது சாமானியர்களுக்கு சட்டசபையில பேசுறது தெரியணும், ஸ்ட்ராட்டஜி மாநில அளவுல போடுறது சாமானியனுக்கு விவாத பொருளா வரணும் அப்படின்னு நம்ம பேசணும். இப்ப இந்த ஐந்தாவது புத்தகம் வந்து வர பதினெட்டாம் தேதி வெளியிடுற அந்த பதினெட்டாம் தேதி அந்த வெளியிடுற புத்தகத்தோட பெயர் வந்து சந்தை மதிப்பு வழிகாட்டியே, அதாவது முரண்பாடு இல்லாத சந்தை மதிப்பு வழிகாட்டியே சாமானியர்களோட லட்சியம் அப்படின்னு சொல்றோம். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டங்களில் பதிவுத்துறையில முரண்பாடு இல்லாத வழிகாட்டி மதிப்பே பதிவுத்துறையின் லட்சியம்னு அவங்க ஒரு மோட்டோ போட்டு கொஞ்ச நாள் சுத்திட்டு இருந்தாங்க. அந்த அது பதிவுத்துறையோட லட்சியம் கிடையாதுங்க. இன்னைக்கு அது சாமானியர்களோட லட்சியமா இருக்கு. முரண்பாடுகள் நிறைய இருக்கு. முரண்பாடுகள்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு ஒரு பெரிய நாற்பது அடி ரோட்ல சதுரடி மூவாயிரம் ரூபாய் இருக்கும் வழிகாட்டி மதிப்பு. பக்கத்துல ஒரு இருபது அடி சந்துல இல்ல பத்து அடி சந்துலையும் அதே மதிப்பு தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. சந்துல கம்மியா இருக்கணும், பெரிய சாலையில அதிகமா இருக்கணும். இந்த முரண்பாடுகள் எல்லா இடத்துலயுமே இருக்குது. நிறைய இடங்கள்ல முரண்பாடுகள் இருக்கு. அந்த முரண்பாடுகள் களையப்படணும். விவசாய நிலத்துக்கு மனை மதிப்பு போட்டிருக்காங்க. கேட்டா பக்கத்துல மனை மதிப்பு இருக்குது, அதனால நாங்க போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதிகமா வேற யாரோ ஒரு பகட்டு மதிப்புல பத்திரம் போட்டு போயிருப்பாங்க. ஒரு க வங்கி கடனுக்கு எதுக்கும் அதுக்கு பேர் பகட்டு மதிப்புன்னு பேரு. அந்த பகட்டு மதிப்பை உச்சபட்ச மதிப்பா எடுத்துக்கிட்டு அதுதான் வந்து சந்தை மதிப்பு அப்படின்னு அவங்க போடுறாங்க. அதனால நிறைய சாமானியர்கள் பாதிக்கப்படுறாங்க. எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, நீதிமன்ற வழக்குக்கு போனாங்கன்னா அந்த சொத்துல மூணு பர்சன்ட் கட்டணும்னா இன்னைக்கு இருக்கிற சந்தை மதிப்பு வழிகாட்டியை தான் கணக்கில் எடுத்துக்கிறாங்க. அதுதான் வந்து ஒரு சட்டப்பூர்வமான மதிப்பு, லீகல் ஸ்டேட்டஸ். அப்போ ஒரு பதிவுத்துறை தலைவர், பதிவுத்துறை மாவட்ட பதிவாளர், இவங்கெல்லாம் நிர்ணயிக்கிற மதிப்பு ஒரு சட்ட அந்தஸ்துக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி பெரிய சட்ட அந்தஸ்து அது கிடையாது. ஆனா இப்போ இதுதான் சட்ட அந்தஸ்து. நாளைக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும், நில ஆர்ஜிதம் இடத்த எடுக்கிறாங்க. நில ஆர்ஜிதம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இடத்த விலையை குறைச்சிடுறாங்க, ரைட்டுங்களா? அப்போ அங்க முரண்பாடு வந்துருது. அப்போ வந்து நான் நில ஆர்ஜிதம் நஷ்ட ஈடு வாங்குறதா இருக்கட்டும், வழக்கா இருக்கட்டும், அரசு கிட்ட நீங்க பணம் கட்டி பட்டா வாங்குற நேர்வுகள் வரும். எல்லாம் இலவச பட்டா கிடைக்காது. சில நேரங்களில் பணம் கட்டி கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்போ வழிகாட்டி மதிப்பை வச்சுதான் நிர்ணயம் பண்ண முடியும். நீங்க வந்து ஒரு அற விவசாயத்திற்காக அல்லது ஒரு அறக்கட்டளை நோக்கத்திற்காக நீங்க லீஸுக்கு எடுக்க போறீங்க, குத்தகை எடுக்க போறீங்க, ஏழு பர்சன்ட் கட்ட வேண்டியிருக்கு வா வருஷ வாடகை ட்ரஸ்ட்டுக்கு. அதே கப தொழில் நிறுவனத்துக்கு பதினாலு பர்சன்ட் கட்டணும். இந்த ஏழு பர்சன்ட் வாடகையும் பதினாலு பர்சன்ட் வாடகையும் இந்த வழிகாட்டி மதிப்பை வச்சுதான் நிர்ணயிக்கிறாங்க, தனியா நிர்ணயிக்கல. இந்த வழிகாட்டி மதிப்பு என்பது சாமானியர்களுக்கு இன்டைரக்டா நிறைய இடங்கள்ல பாதிப்புகளை உருவாக்கும். அதனால நான் வந்து அதிகமான மதிப்பு போடுறாங்கன்னு சொல்லல, சரியான தப் குறைவான மதிப்பு போடுறாங்கன்னு நான் பேச வரல. சரியான ஃபேர் வேல்யூன்னு பேரு. ஹை வேல்யூ கிடையாது, லோ வேல்யூ கிடையாது, ஃபேர் வேல்யூ, அதாவது சரியான மதிப்பு. முரண்பாடே வேண்டாம். என்னது அதிகமா இருந்தா அதிகமா கொடுங்க, கம்மியா இருந்தா கரெக்டா கம்மியா போடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவங்க நியமிச்சதே அதிகமான வேல்யூ, அதனாலதான் முப்பது பர்சன்ட் அவங்க குறைச்சாங்க. ஏற்கனவே அதுல குழப்பம் இருந்தது. மறுபடியும் மறுபடியும் குழப்பம் குழப்பமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்பவுமே அக்டோபர் மாசத்துல ஆண்டுதோறும் ஒரு கமிட்டி கூடும். முரண்பாடுகள் இருந்தா மாநில பதிவுத்துறை தலைவர் கமிட்டியில சொன்னா வச்சு பேசி அதை சரி பண்ணுவாங்க. இது மக்களுக்கு விழிப்புணர்வே கிடையாது. இப்ப இப்படி ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த வழிகாட்டி மதிப்பை தமிழ்நாடு முழுக்க நிர்ணயிச்சாங்க. அப்போ ஒரு பதினஞ்சு நாள் பொதுமக்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. மக்களுக்கு அந்த அவேர்னஸ் பெரிய அளவுல இல்லை. அதை நான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நான் கேம்பெயின் பண்ணேன், இந்த மாதிரி தவறுங்க பண்ணுங்க அப்படின்னு. நாம போய் நம்ம சொல்லணும். சில ஊர்ல தெருப்பேரே விட்டு போயிருக்கும்.
கண்டிப்பா.
சில ஊர்ல உங்க சர்வே நம்பரே வழிகாட்டி மதிப்புல வராது. அப்புறம் பத்திரம் போற அன்னைக்கு போனீங்கன்னா உங்க தெருப்பேர் வரல சார், அதனால என்ன சார் ஊர்ல இருக்கிற உச்சபட்ச மதிப்பு தான் நான் போடுவேன், அதுதான் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, உங்க தெருப்பேர் வரல நான் போட்டா போடுங்க. அவன் அப்பதான் சிங்கப்பூர் கிளம்பணும், வேலைக்கு போகணும்னு வந்து பத்திரம் போட வந்திருப்பான். சரி உச்சபட்ச மதிப்பு போட்டு கிளம்பி போயிடுவான். அது தெருப்பேர் வந்திருக்கான்னு செக் பண்ணணும். அப்போ இது போன்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு, பத்திரம் எழுதுறவங்களுக்கு, வக்கீலுங்களுக்கு, சொத்து வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ற சிந்தனை இல்லாம அது சாமானியனுக்கும் போய் பாதிக்கப்படுது, அவனுக்கும் போய் சேரணும், ஒரு விழிப்புணர்வை வந்து கொண்டு போகணும் அப்படின்ற நோக்கத்துல அந்த புத்தகம் நான் எழுதியிருக்கேன். அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கட்டுரைகள் சாமானியனுக்கு புரியுற மாதிரி எழுதியிருக்கேன். அரசாணைகளை அதுல தொகுத்து வழிகாட்டி மதிப்புல உங்களுக்கு தவறுதலா அதிகமான வழிகாட்டி மதிப்புல ஸ்டாம்ப் டியூட்டி போட்டுட்டாங்க, வேற ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அதோட ஜியோ வச்சிருக்கேன். அந்த அக்டோபர் மாசம் கூடுற கமிட்டியோட ஒரு ரிப்போர்ட்டை வச்சிருக்கேன். இதெல்லாம் மக்களுக்கு அறிமுகமான முதல்ல சாமானியர்களுக்கு, அதாவது அவங்க முழுசா வழிகாட்டி மதிப்பை தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, இப்படி எல்லாம் ஒண்ணு ஒண்ணு இருக்குதுப்பா அப்படின்னு அந்த காமன் மேனுக்கு தெரிஞ்சாதான் அவன் ஸ்லோவா அதுக்கப்புறம் வந்து அதுல இருக்கிற தவறுகளை அதை பார்ப்பான்.
இருக்கு. கண்டிப்பா.
இதை சரி பண்ணுவதன் மூலமாக அவனுடைய பொருளாதாரம், சொத்து இதெல்லாம் வந்து சரியாகும். வங்கி கணக்குல, வங்கி பேங்க்ல எதுலனாலும் வழிகாட்டி மதிப்பு ஒரு ஒரு முக்கியத்துவத்தை பெறுது லோன் பெறும் பொழுது. அப்போ இது ரொம்ப முக்கியத்துவமா இருக்கு. இந்த புத்தகத்தை, ஒரு சின்ன புத்தகம் தான் இது, இந்த புத்தகத்தை நான் வந்து எழுதி வெளியிடுறேன். நம்ம அக்கீமன்னா அதுல சிறப்பு விருந்தினா கலந்துருக்கிறாரு, நம்ம Common Man முருகேசன் சிறப்பு விருந்தினா கலந்துருக்கிறாரு. அதனால வந்து நீங்களும் வந்து எனக்கு ஒத்துழைப்பை இதுக்கு முன்னாடி இருந்த புத்தகங்களை கொடுத்தது போல கொடுக்கணும். நிறைய Common Man மூலமாக பார்க்குற யூடியூப் வாடிக்கையாளர்கள் என்கிட்ட வந்து சொல்லும் போது நான் உங்களை காமன் மேன்ல பார்ப்பேன், அண்ணன் என்ன தெரியும் அப்படிலாம் சொல்லுவாங்க. மகிழ்ச்சியா இருக்கும். அதாவது Common Man தளத்தின் மூலமாக நான் போய் சேர்றது இருக்கு இல்லையா, அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதுக்கு அண்ணனுக்கும் நான் நன்றியை சொல்றேன்.
கண்டிப்பா
நீங்களே வந்து என்னோட புத்தகத்தை நிறைய பேர் கொண்டு போய் சேர்த்து, புத்தகம் எழுதுறது அப்படின்றது அது ஒரு வேலை, அதுக்குன்னு டெடிக்கேட்டடா இருக்கணும்.
கண்டிப்பா
அதுல அந்த உழைப்பை மதிச்சு ஏற்கனவே நிறைய வெற்றிகளை கொடுத்துருக்கீங்க. இன்னும் நான் கொடுப்பீங்க நான் எதிர்பார்க்கிறேன். இன்னும் நான் நிறைய புத்தகங்கள் தொகுத்துக்கிட்டு இருக்கேன், எழுதிக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த ஐந்தாவது புத்தகத்தை மிக சிறப்பாக எனக்கு வந்து வெளியிட்டு தருவதற்கும் ஒரு நல்ல அறிமுகத்தை, ஏன்னா ஒரு புத்தகம்னா ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கணும், வெளியே போய் சேர்றதுக்கு அது ஒரு பேசு பொருள் ஆகணும்.
கண்டிப்பா நிச்சயம் நிச்சயம்.
அதை ஆக்கி எனக்கு கொடுத்தா மிக மகிழ்ச்சியா இருப்பேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன்.
நிகழ்ச்சிக்கு வந்து வருவதற்கு அழைப்பு விடுக்கிறீங்களா?
ஆமா, எல்லாரையுமே வர சொல்றேன்.
ஓகே. அது எப்படி அந்த நிகழ்ச்சி எப்படி இருக்கும்?
ஆமா ஆமா அதை வந்து சாயங்காலம் மூணு மணில இருந்து நான் வந்து ஆறு மணி வரைக்கும் நான் வந்து அங்க வந்து வகுப்பு எடுக்கிறேன்.
சிறப்பு.
ஏன்னா வந்துகிட்டு இருப்பாங்க, ஒருத்தரா வருவாங்கன்னு ஒரு மூணு மணி நேரம் வந்து ஒரு கரு ஒரு சப்ஜெக்ட் பத்தி நில சம்பந்தமா பேசிக்கிட்டு இருக்கேன். ஆறு மணிக்கு மேல ஆறுல இருந்து எட்டு மணிக்கு ரெண்டு மணி நேரம் தான் அந்த நிகழ்ச்சி.
நிச்சயம்.
அதுல வந்து ரியல் எஸ்டேட்டு கூட்டமைப்போட தலைவர் ஃபெய்ரா அவரோட தலைவர் ஹென்றி அவர்கள் வந்து கலந்துருக்கிறார் கலந்துக்கிறாரு. அது பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய தலைவர் ஆர்டிஐ பிதாமகர் நம்ம நல்வினை விஸ்வராஜனை கலந்துக்கிறாரு, அக்கிமண்ண கலந்துக்கிறாரு, Common Man முருகேசனை கலந்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு புத்தகத்தை வெளியிடுறாங்க. இதை ஒரு முன்னாள் வருவாய்த்துறை ஆய்வாளர், அப்புறம் வருவாய் சங்கத்துல பொறுப்புல இருக்கிறவர், ஓய்வு பெற்ற வருவாய்த்துறை ஊழியர் பொறுப்புல இருக்கிறவர், நூலாசிரியர், கொஞ்சம் பெரியாரிய சிந்தனையாளர், அவர் வந்து இதை படிச்சுட்டு இதை பத்தின ஒரு திறனாய்வை அவர் ஒரு ஒரு மணி நேரம் பேசுறாரு. ஒரு புத்தகம் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு அவர் பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து இதை வெளியீட்டு நிகழ்ச்சியை நடத்தி ஒரு எட்டு மணி அளவுல முடிக்கிறோம். எக்மூர்ல ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல லைப்ரரி லைப்ரரிக்கு எதிர்த்தாப்புல கன்னிமா அந்த லைப்ரரி இருக்கு இல்லையா, லைப்ரரிக்கு எதிர்த்தாப்புல இக்ஸா அரங்கம்னு ஒரு அரங்கம் இருக்கு எக்மூர்ல.
சூப்பர்.
இக்ஸா அரங்கத்துல இந்த நிகழ்ச்சி நடக்குது. யார் கேட்டாலும் இக்ஸா அரங்கம் லைப்ரரிக்கு ஏத்தாப்புல இருக்குன்னு அங்க சொல்லிடுவாங்க. நிச்சயமா வாங்க. இன்விடேஷனு, அழைப்பு, லிங்க் எல்லாமே நம்ம Common Man சேனல்லையும் நான் அண்ணன்கிட்ட போட சொல்றேன். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து நேரடியாக கலந்துக்கங்க, பண்ணிடுங்க.
டிஸ்பிளே பண்ணிடலாம்.
வரேன்.
ஆ அவ்வளோ.
ரொம்ப சிறப்பு. நாம நன்றி
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. மேக்சிமம் இந்த புஸ்தக விழா ப்ரொமோஷன்ல நம்ம எல்லாருடைய பங்கும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். அந்த மூன்று நேர பயிற்சி வகுப்பும் கூட அண்ணே இங்க நடக்க இருக்காங்க நிலம் சம்பந்தமாக. அதனால ரொம்ப முக்கியம். சென்னை சென்னை பகுதியில் இருக்கிற உறவுகள் வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். மகிழ்ச்சி.
நன்றி நன்றி நன்றிண்ணா.